திருப்பதி நம்மளோடது தான். இப்போ நான் என்ன கேட்குறேன், திருப்பதியில் என்னென்ன கல்வெட்டுகள்லாம் இருந்ததுன்னு ஒரு புத்தகம் அப்பயே வெளியிட்டாங்க. அது முழுமையாக நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா வந்துட்டு இப்போ கோயிலில் வந்துட்டு நிறைய தடவை புனரமைக்கிறப்போ நிறைய கல்வெட்டுகள் வந்துட்டு இழந்திருப்பாங்க. இப்பயும் நீங்கள் திருப்பதியில் பார்த்தீங்கன்னா நிறைய கல்வெட்டு வந்து செதுக்கி மாற்றிட்டாங்கன்னு அதை பார்க்குறோம். ஆனாலும் கூட வெளியிடப்பட்ட கல்வெட்டு தொகுதி இருக்குல்ல, அரசாங்கங்கள் மேற்பார்வை பார்த்து அந்த கல்வெட்டு தொகுதியிலே பார்த்தாலும் கூட திருப்பதியில வந்து அதிகமாக இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் தமிழ் கல்வெட்டுகள் தான். அப்போ ஒரு கோயில் இருக்கு, அதுல தமிழ்ல கல்வெட்டு இருக்கு, தமிழ் அரசர்கள் திருப்பணி பண்ணிருக்காங்க, தமிழர்கள் காலங்காலமா போயிட்டு வந்தாங்க. நீங்க திடீர்னு ஒரு மாநிலத்தை உருவாக்கி ஒரு இடத்த எடுத்துக்கிட்டீங்கன்னா அது உங்களோடதுன்னு ஆயிடுமா?
இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய கோயில்கள்ல தெலுங்கு கல்வெட்டு இருக்கு.
எந்த காலகட்டத்தில் தமிழ் கல்வெட்டு மூத்ததாக இருக்கிறதா, தெலுங்கு கல்வெட்டு மூத்ததாக இருக்கிறதா? அவ்வளவுதான். தமிழை விட பழமையான தெலுங்கு கல்வெட்டு இந்த கோயில் இருக்குன்னு சொல்லுங்க, நாங்க ஒத்துக்கிறோம் உங்களோடது தான்ட்டு. இவ்வளவுதானே கேள்வி. அவங்களுடைய மாநிலத்திலேயே கிபி 7ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி இருக்கிற தெலுங்கு கல்வெட்டு கிடையாதுங்க. களமல்லா கல்வெட்டே வந்துட்டு இந்த 7ஆம் நூற்றாண்டுன்னு சொல்லி தான் செம்மொழி தகுதியை வாங்கினாங்க. இன்னும் சொல்லணும்னா அந்த கல்வெட்டினுடைய பழமை வந்து 7ஆம் நூற்றாண்டா இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னு எல்லா தொல்லியல் ஆய்வாளர்களுக்கும் தெரியும், கல்வெட்டு ஆய்வாளர்களுக்கும் தெரியும். ஏன்னா அது வந்துட்டு ஒரு தூண்ல வந்துட்டு செதுக்கப்பட்ட கல்வெட்டு. அப்படி தூண்களை செதுக்கி கோயில் கட்டக்கூடிய முறையே இவங்க சொல்லக்கூடிய அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் பின்னாடி தான் வந்திருக்கு, ஆய்வாளர்கள் ஒத்துக்கிறாங்க. இருந்தாலும் கூட பெருந்தன்மையாக தெலுங்குக்கு செம்மொழி அந்தஸ்து கொடுக்கப்பட்டப்ப நம்ம கேட்கல. அந்த பெருந்தன்மையோட விலை என்னன்னா, இன்னைக்கு என்னமோ அவங்க வந்து உலகத்திலேயே மிக முன்னோடி இனம் மாதிரியும், எல்லாருக்கும் அவங்க தான் நாகரிகம் சொல்லி கொடுத்த மாதிரியும், எல்லாருக்கும் அவங்க தான் கோயில் கட்டி கொடுத்த மாதிரியும், எல்லா ஊர்லயும் அவங்க முன்னோர்கள் தான் வாழ்ந்த மாதிரியும், நம்ம நிலைமை இல்லாமல் இருந்த மாதிரியும் ஒரு வரலாற்றை கட்டமைக்க முயற்சிக்கிறார்கள்.